ருத்ரர் கோயிலின் ரகசியம். தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் அடர்ந்த காடுகளுக்குள் ஒரு பழமையான கோயில் இருந்தது. அது ருத்ரர் கோயில் என்று அழைக்கப்பட்டது. சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அங்கு யாரும் செல்வதில்லை. அது சபிக்கப்பட்ட இடம் என்று மக்கள் சொன்னார்கள். ஒரு பழைய கதையின்படி, ஒருமுறை ஒரு பூசாரி சிவபெருமானின் சிலையிலிருந்து ருத்ராட்ச மணிகளை திருட முயன்றார். அன்றிரவு அவர் காணாமல் போனார். அன்று முதல் யாரும் உள்ளே செல்லத் துணியவில்லை. ஒரு நாள் அர்ஜுன் என்ற இளைஞன் அந்த கிராமத்திற்கு வந்தான். அவன் ஒரு வரலாற்று மாணவன். பண்டைய கோயில்களைப் பற்றி மிகவும் ஆர்வமாக இருந்தான். அவன் கதைகளைக் கேட்டான். ஆனால் சாபங்களை நம்பவில்லை. இது மக்களை பயமுறுத்துவதற்காக சொல்லப்படும் ஒரு பழைய கதை என்று அவன் சொன்னான். அவன் ருத்ரர் கோயிலுக்கு தனியாகச் செல்ல முடிவு செய்தான். அது மாலை நேரம். சூரியன் அஸ்தமித்துக் கொண்டிருந்தது. அர்ஜுன் தனது டார்ச் லைட் மற்றும் நோட்டுப் புத்தகத்துடன் காட்டிற்குள் நடந்தான். இறுதியாக அவன் புதர்கள் மற்றும் தூசியால் மூடப்பட்டிருந்த கோயிலைக் கண்டுபிடித்தான். அவன் மரக்கதவைத் திறந்தபோது வௌவால்கள் பறந்து வெளியே வந்தன. உள்ளே இருட்டாகவும் அமைதியாகவும் இருந்தது. காற்று கனமாக இருந்தது. மையத்தில் பெரிய சிவலிங்கம் காய்ந்த பூக்களால் சூழப்பட்டிருப்பதைக் கண்டான். அவன் புகைப்படம் எடுக்க தனது கேமராவை எடுத்தான். திடீரென்று விளக்கு அணைந்தது. அவன் மீண்டும் டார்ச் லைட்டை ஆன் செய்தான். ஒரு நொடி அவன் சிலைக்குப் பின்னால் ஒரு நிழல் நகர்வதைப் போல நினைத்தான். அவன் அப்படியே உறைந்து போனான். யாராவது இருக்கிறீர்களா என்று அவன் கேட்டான். பதில் இல்லை. அவன் சிவலிங்கத்திற்கு அருகில் சென்றான். அங்கே ஏதோ வித்தியாசமாக இருப்பதை கவனித்தான். அதற்குப் பின்னால் ஒரு சிறிய துளை இருந்தது. அவன் உள்ளே கையை விட்டு ஒரு துணியால் சுற்றப்பட்ட சுருளை எடுத்தான். அவன் அதைத் திறந்தபோது ஒரு குரல் கிசுகிசுத்தது. போ, இப்போதே. அவன் திரும்பிப் பார்த்தான். அங்கே யாரும் இல்லை. அவன் கைகள் நடுங்க அந்த சுருளைப் படித்தான். அது பழைய தமிழில் எழுதப்பட்டிருந்தது. அதிர்ஷ்டவசமாக அர்ஜுன் அந்த மொழியை படித்திருந்தான். அதில் எழுதப்பட்டிருந்தது: பக்தியில்லாமல் புனித சுருளைத் தொடுபவன் ருத்ரனின் கோபத்திற்கு ஆளாவான். அர்ஜுனுக்கு ஒரு குளிர்ச்சியான உணர்வு ஏற்பட்டது. அவன் ஒரு பக்தன் இல்லை. அவன் ஆராய்ச்சி செய்வதற்காக மட்டுமே வந்திருந்தான். திடீரென்று பூமி அதிர்ந்தது. கதவு தானாகவே வேகமாக மூடியது. அர்ஜுன் வெளியே ஓட முயன்றான். ஆனால் அது திறக்கவில்லை. அப்போது ஓம் நமசிவாய் என்ற மெல்லிய மெதுவான மந்திர ஓசை கேட்டது.
அது கோயில் முழுவதும் எதிரொலித்தது. அவன் சிலையை நோக்கித் திரும்பினான். அது இரத்தக் கண்ணீர் வடிப்பதைக் கண்டான். அர்ஜுன் முழங்காலில் விழுந்தான். மன்னியுங்கள், நான் அவமதிக்க விரும்பவில்லை என்று அவன் கதறினான். மந்திர ஓசை உரக்க ஒலித்தது. காற்று மேலும் குளிர்ந்தது. பிறகு அமைதி நிலவியது. ஒரு பிரகாசமான ஒளி அறை முழுவதும் பரவியது. அர்ஜுன் ஒரு உயரமான உருவத்தைக் கண்டான். பாதி நிழல், பாதி ஒளி. அதற்கு சடைமுடியும், கழுத்தில் ஒரு பாம்பும், கையில் ஒரு சூலாயுதமும் இருந்தது. அது சிவபெருமான். அர்ஜுன் பயத்தில் வணங்கினான். அந்த உருவம் ஆழ்ந்த குரலில் கூறியது: மரியாதை இல்லாத அறிவு அழிவுக்கு வழிவகுக்கும். போ, நீ கற்றதை மற்றவர்களுக்குச் சொல். ஆனால் யார் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒருபோதும் மறக்காதே. அதன் பிறகு எல்லாம் இருண்டது. அர்ஜுன் கண் விழித்தபோது அவன் கோயிலுக்கு வெளியே தரையில் படுத்திருந்தான். சுருள் காணாமல் போயிருந்தது. கோயில் கதவு மீண்டும் பூட்டப்பட்டிருந்தது. அவன் கிராமத்திற்கு திரும்பி ஓடினான். அந்த நாள் முதல் அர்ஜுன் எதையும் சந்தேகிக்கவில்லை. அவன் ஒரு பக்தனானான். தனது வீட்டில் ஒரு சிறிய சன்னதியை கட்டினான். மற்றவர்களை எச்சரிப்பதற்காக ருத்ரர் கோயிலின் கதையைச் சொன்னான். தெய்வீகத்தை மதியுங்கள், அமைதியிலும் கடவுள்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ருத்ர கோவிலின் இரகசியம் என்னும் இந்த பயணத்தில் என்னுடன் சேர்ந்ததற்கு உங்களுக்கு மிக்க நன்றி. உங்கள் ஆதரவு எனக்கு மிகவும் முக்கியம். மறுபடியும் சந்திப்போம். கதைகளை உயிரில் வைத்திருங்கள் மற்றும் நினைவில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு புத்தகம் ஒரு புதிய சாகசம் துவங்குவதற்காக காத்திருக்கிறது. அதில் மூழ்கிக் கொண்டு அடுத்தது என்ன என்பதை கண்டறியுங்கள். Please like and subscribe.